திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் 276 சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. இதில் இந்து முன்னணி 140 சிலைகளும் இந்து சக்தி சங்கமம் 28க்கும் மேற்பட்ட பொது இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டது. பொதுமக்கள் வழிபாட்டிற்கு வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் இன்று அடிவாரம் பாத விநாயகர் கோவிலில் இருந்து இந்து சக்தி சங்கமம் சார்பில் கிரிவல பாதையில் சிலைகள் பல்லக்கில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. இந்து முன்னணி சார்பில் அடிவாரம் பூங்கா சாலையில் இருந்து புறப்பட்டு பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட், காரமடை வழியாக சண்முக நதி ஆற்றில் கொண்டு சென்று கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்து சக்தி சங்கமம் சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி கிரிவல பாதையில் விநாயகர் சிலைகளை பல்லக்கில் எடுத்து வந்து சண்முக நதி ஆற்றில் கரைத்தனர். மேலும் நாளையும் இந்த அமைப்பு சார்பில் ஊர்வலம் நடைபெறுகின்றது. திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இரும்புதலை ஸ்ரீ மகாமாரியம்மனுக்கு முளைப்பாரி எடுத்தும் யானையின் மீது புனித தீர்த்தம் எடுத்தும் ஊர்வலம். ஏராளமான பெண்கள் உட்பட பலர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா இரும்புதலை கிராமத்தில் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன், ஸ்ரீ பத்ரகாளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் ஆலயங்கள் கிராமவாசிகள் முயற்சியால் புதுப்பிக்கப்பட்டு குடமுழுக்கு விழா வரும் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு புனித நீர் எடுத்தல் மற்றும் முளைப்பாரி எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. களஞ்சேரி வெண்ணாற்றங்கரையிலிருந்து மேளதாளங்கள் முழங்க பெண்கள் முளைப்பாரி எடுத்தும் யானையின் மீது புனித நீர் எடுத்தும் ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக கோவில் வந்தடைந்தனர். முளைப்பாரி எடுக்கும் நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்கள் உட்பட பலர் சாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை கிராமவாசிகள், விழா குழுவினர் செய்திருந்தனர். நாமக்கல் பலப்பட்டறை மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவிரி ஆற்றில் தீர்த்தம் எடுக்கும் நிகழ்வு. நாமக்கல் நகரில் உள்ள அருள்மிகு பலப்பட்டறை மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட இந்த கோவில் இன்று புனித புண்ணிய நதியாம் காவிரி ஆற்றில் தீர்த்தம் எடுக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக மோகனூர் காவிரி ஆற்றில் புனித நீராடியபடி பக்தர்கள் தங்கள் தீர்த்த குடத்தை வரிசையாக வைத்து கோவில் பூசாரி பூஜை செய்தார். பின்னர் வாகனங்களில் வருகை புரிந்து நாமக்கல் ஐயப்பன் கோவிலிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மேளதாளங்களுடன் தீர்த்த குடங்களை தலையில் சுமந்தவாறு பல்வேறு வீதிகள் வழியாக பலப்பட்டறை மாரியம்மன் ஆலயத்திற்கு வருகை புரிந்தனர்.
நாமக்கல் பரமத்திவேலூர் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வழிபாட்டிற்கு சுற்றுவட்டார பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் இன்று காவிரி ஆற்றுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கரைக்கப்பட்டன. நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து இந்து முன்னணி சார்பில் 52 விநாயகர் சிலைகளும் பொதுமக்கள் சார்பில் 12 விநாயகர் சிலைகளும் வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் இன்று மாலை அந்தந்த பகுதியில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகளை ஊர்வலமாகச் சென்று பொதுமக்களை கவரும் வகையில் மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு, வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு, ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டு பொதுமக்கள் ஆடல் பாடலுடன் குத்தாட்டம் போட்டு பரமத்தி வேலூரில் உள்ள காவிரி ஆற்றில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவில் திருப்பவித்ரோஸ்தவம் ஏராளமானோர் சுவாமி தரிசனம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் ராஜகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. பழமையான இத்திருக்கோவிலில் அஷ்டாங்க விமானத்தின் கீழ் சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னாரும், மூலவர் வேதவல்லி குமுதவல்லி சமேத வேதநாராயணரும், உற்சவராக ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் ஆகிய 3 மூர்த்திகள் அருள் பாலிக்கின்றன. உலக மக்கள் இகபர சௌபாகியங்கள் பெற்று நலமோடு வாழ ஆலயங்களில் திருவிழாக்கள் பூஜைகள் நடைபெறுகின்றன. இவ்வாறு நடைபெறும் பூஜைகளில் அறிந்தோ அறியாமலோ சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதை நிவர்த்தி செய்யும் பொருட்டு கோவில்களில் திருப்பவித்ர உற்சவம் ஆண்டுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இத்திருக்கோவிலில் இந்த ஆண்டுக்கான திருப்பவித்ரோஸ்தவம் நேற்று ஆரம்பமாயிற்று. காலை புண்ணியாக வாசனம், பகவத் பிரார்த்தனை, மிருத் சங்கீரணம், அங்குரார்ப்பணம் நடைபெற்று பவித்ர மாலைகள் வைக்கப்பட்டு முதல் கால யாக பூஜைகள் ஆரம்பமாயிற்று. மாலையில் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பவித்ர உற்சவத்தின் இரண்டாம் நாளான இன்று காலை விஸ்வரூபம் காலை சந்திகள் நடைபெற்றதும் யாகசாலையில் உற்சவர் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ராஜகோபாலர் எழுந்தருளினார். தொடர்ந்து மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பமாயிற்று. பிரபந்த கோஷ்டியினர் வேதத்தின் சாரமான திருவாய்மொழி பாசுரங்களை சேவித்தனர். பின்னர் பவித்ர மாலைகள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு மூலவர், உற்சவர் மற்றும் அனைத்து சன்னதியிலும் பவித்ர மாலை அணிவிக்கப்பட்டு காப்பு கட்டப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் கும்பத்திற்கு பவித்ர மாலை அணிவிக்கப்பட்டு பூர்ணாகுதி நடைபெற்றது. சுவாமிக்கும் கும்பத்திற்கும் அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெற்றன. நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் சாற்று முறை தீர்த்தம் பிரசாதம் விநியோகம் நடைபெற்றது. ஏராளமான பக்த பெருமக்கள் இதில் கலந்து கொண்டனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை கீழ நாஞ்சில் நாடு பகுதியில் பழமையான ஸ்ரீ ராஜகணபதி மற்றும் மன்மதேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் 5ஆம் ஆண்டு கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ ராஜ கணபதிக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம், திரவிய பொடி, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ராஜகணபதி வீதி உலா நடைபெற்றது. மூஞ்சூறு வாகனத்தில் உற்சவர் ராஜகணபதி வீதி உலாவாக எழுந்தருளினார். மங்கள வாத்தியங்கள் முழங்க வீதி உலா வந்த ராஜகணபதிக்கு வீடுகள் தோறும் பொதுமக்கள் தீப ஆராதனை எடுத்து வழிபாடு செய்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.